Sri Kuberan TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 17.6.2024 23.6.2024 வரலும் உண்டான வாரத்துக்கு மேஷம் முதல் மீனம் வரை என்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த மாதிரி இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. இந்த வாரத்தில் 19.6.2024 அப்படின்னு பிரகாரம், அதாவது வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் சனி பகவான் வக்கரகதி அடைகிற சதயம் மூன்றாம் பாதத்திலிருந்து வக்கரம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது ரெட்ராகேஷன் சொல்லக்கூடியது, திரும்புறார் அப்படின்ற மாதிரி சொல்லுவாள். இந்த வாரத்தில் சந்திர பகவான் சித்ரா நட்சத்திரம் கன்னியா ராசியிலிருந்து உத்தர நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி வரலும் போகிறார். தனுசு ராசினா உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் வரலும். அதனால் வந்து கன்னியா ராசியில் ஆரம்பித்து, கன்னியா ராசின்றது சித்ரா நட்சத்திரம் 2ஆம் பாதம் முடிகிற நேரத்தில் தான் ஆரம்பிக்கிறார் கிட்டத்தட்ட இந்த வாரத்தை. துலாம், விருச்சிகம், தனுசு இந்த 4 ராசிகள்லையும் ட்ராவல் பண்ணுறார். இந்த வாரத்தில் வர்ற விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கணுமே ஆனால் இந்த வாரத்தில் ஏகாதசி, இது ஒரு பெரிய விசேஷம், வைணவர்களுக்கு உண்டான ஒரு பெரிய ஏற்றமான காலம். இது என்ன எண்ணிக்கை அப்படின்னா 18ஆம் தேதி ஏகாதசி வருது. அதாவது எப்பொழுதுமே வந்து சர்வ ஏகாதசி அப்படின்றது வந்து 18ஆம் தேதி எண்ணிக்கை தான் இருக்குது. இருந்தாலும் ரொம்ப கம்மியான நாழிகை வினாழிகை இருக்குது ஏகாதசி. அதனால் ஏகாதசி சூரிய உதயம் ஆகும்போதே ஆகிறதுனால ரொம்ப விசேஷம். அதனால் அதைத்தான் ஏகாதசின்னு எடுத்து பண்ணணும். 19ஆம் தேதி அன்னைக்கு பிரதோஷ விரதம் இருக்கணும். அதாவது கஷ்டங்கள் நீங்குவதற்காக, எல்லா விதமான வெற்றிகளும் வர்றதுக்காக சிவபெருமானை வேண்டி அன்னைக்கு வந்து ஃபாஸ்டிங் இருக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய விசேஷம். 21.6.2024 ஜேஷ்டாபிஷேகம் ஸ்ரீரங்கம் ரங்கநாதருக்கு கேட்ட நட்சத்திரம், ஆனி மாத கேட்ட நட்சத்திரம் ஜேஷ்டாபிஷேகம்னு சொல்லக்கூடியது ரொம்ப விசேஷம். இந்த வாரத்தில் 22ஆம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி. 23ஆம் தேதி பார்த்தோம்னா அவமாகம் அப்படின்னு போட்டிருக்கோம். அவமாகம் அப்படின்னா என்ன அப்படின்னா 3 நட்சத்திரங்களோ 3 திதிகளோ ஒரே நாளில் வர்றதை அவமாகம்னு சொல்லுவோம். இன்றைக்கி பார்த்தோம்னா அந்த 23ஆம் தேதி இன்றைக்கி பார்த்தீங்களே ஆனால் அவமாகம் திதியில் வருது. பிரதமை திதி சூரியன் உதிச்ச உடனே இருந்து ரொம்ப வினாழிகைகள் ரொம்ப கம்மியாக இருக்குது, ஒரு 30 நிமிஷம் கூட இல்லை. அந்த அன்னைக்கு 6:30 மணியோடு வந்து பிரதமை முடிஞ்சு விடுறது. த்விதியை வந்து 54 55 நாழிகை இருக்கும். அதனால் அடுத்த நாள் கார்த்தால சூரிய உதயத்துக்கு முன்னாடியே துதியை முடிஞ்சிடும். அடுத்த நாள் கார்த்தால சூரிய உதயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா திருத்தியை வந்துடும். அப்படி இருக்கும் பொழுது 3 திதிகள் வர்றதுனால இதை வந்து அவமாகம் அப்படின்னு சொல்கிறது. இந்த அவமாகத்தில் வந்து பொதுவாகவே நல்ல காரியங்கள் செய்ய மாட்டாள். இப்போ நல்ல விசேஷ காரியங்கள், சுப காரியங்கள் செய்யறதை தவிர்த்துருவோம். அதுதான் அவமாகத்தில் ரொம்பவும் முக்கியமான விஷயம். சரி, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். சந்திராஷ்டமத்தை பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், ரிஷப ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. என்னுடைய சேனல் பார்த்துன்னு இருக்கவாளுக்கு பார்த்தேன்னா நீங்கள் எங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமானால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை 17/6/2024 23/6/2024 வரலும் உண்டான வாரத்திற்கு என்னன்னு பார்ப்போம். ரிஷபம், கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த மாதத்தில் இந்த வாரத்தில் பார்த்தேனால், அதாவது 17/6 23/6 வரலும் உண்டான வாரத்தில் உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் இருக்கார். ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். அதாவது தனகாரகன் தனஸ்தானத்திலையும் தனஸ்தான அதிபதியோடு சேர்ந்து ராசிநாதனும் தனஸ்தான அதிபதியும் இருக்கிறது பெரிய விசேஷம். ரெண்டாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு மூன்று கிரகங்களோட. உங்களுடைய நாலாம் அதிபதியும் ரெண்டாம் இடத்துல இருக்கார். பண செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பேச்சில் நல்ல நளினம் இருக்கும். உங்களுடைய நடவடிக்கைகள் எல்லாமே நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு. இதன் மூலியமாக பணவரவிற்கு குறைச்சல் இருக்காது. குடும்ப பாக்கியம், குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ராசியிலிருந்து குரு பகவான் அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால திருமணமாகி ரொம்ப நாள் குழந்தை இல்லாதவர்களுக்கு திருமண குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தேனால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது சுக்கிரனுடைய இன்னொரு வீடு. இந்த வாரத்தில் ஆறாம் இடத்துல சந்திர பகவான் ஆரம்பிக்கிறார். 10ஆம் இடத்துல வந்து உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறதும் மூல திரிகோணம் அடைஞ்சிருக்கிறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால சொந்த தொழில் செய்கிறவாளுக்கு சிறு சிறு பிரச்சனைகளை தாண்டி அவர்கள் வியாபாரம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு. வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்தி வரும். வெளிநாடு போய் படிக்கணும்னு இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். மூத்த சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். 11ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுக்கு புதிய, அதாவது எதிரிகள் அற்ற நிலையும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். போட்டியில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. போட்டி தேர்வில் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் சமசப்தமத்தில் போய் இருக்கும்பொழுது குரு சந்திர யோகம் அமையிறது. இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா கஜகேசரி யோகம்னு சொல்லக்கூடியது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தை பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 8ஆம் இடம்னு சொல்லக்கூடிய சந்திராஷ்டம காலம். அது வந்து 19ஆம் தேதி மதியம் ஒரு 11:30 மணியிலிருந்து 21ஆம் தேதி, அதாவது 19ஆம் தேதி மதியத்திலிருந்து 21ஆம் தேதி மதியம் வரலும் உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் 8ஆம் இடத்துல 21ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி மாலை அதாவது இரவு ஒரு 1 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இதன் மூலியமாக பார்த்தேனால் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதாவது என்ன ஆகும்னா, 8ஆம் இடத்துல மறைந்து இருந்தாலும் 3ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல மறைந்து இருக்கிறதுனால திடீர்னு யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உங்களால் முடிஞ்சதுன்னா பாதாம், அக்ரூட் அந்த மாதிரியான ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு போய் பெருமாளுக்கு சமர்ப்பிங்கோ. இல்லைன்னா அந்த இந்த கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டு, அதை தவிர வந்து இந்த பேரிச்சம்பழம் இதெல்லாம் வந்து வாங்கி கொண்டு போய் கொடுக்கறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ட்ரை ஃப்ரூட்ஸ் வாங்கி கொண்டு போய் கொடுங்க, பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தால்னா 8ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் 8ஆம் இடத்துல போகும்போது 21ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரலும் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது சந்திர பகவான். அதனால் வந்து சந்திராஷ்டமத்தின் காலம்னு சொல்கிறோம். அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் வந்து, ஏன்னா ஏகாதசி துவாதசிலாம் வர்றதுனால கோசாலையில் உங்களால் முடிஞ்ச இந்த அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் வரப்போகிறது.